எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உக்ரைன் போர் நிறுத்தம் சாத்தியப்படாவிட்டால் ரஷ்யா நேட்டோ போர் ஏற்பட்டு மூன்றாம் உலக போர் மூலம் ட்ரம்ப் திட்டவட்டம். உக்ரைன் போருக்கு காரணமான பிரிட்டன் மீது ரஷ்யா போர் தொடுக்கும் மிரட்டிய புதின். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் அரசாங்கத்தை கலைத்து போரை நிறுத்த ட்ரம்ப் திட்டம். மூன்றாம் உலக போரை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்க நேட்டோ ரஷ்யாவுக்கு நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் அது எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மத்திய கிழக்குல காசா போரை நிறுத்துறதுக்காக இருபது அம்ச போர் நிறுத்த திட்டத்தை அறிவிச்ச ட்ரம்ப் அதோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ இப்ப நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்காரு. அடுத்த கட்டமா அங்க காசா நிர்வாக சபையை உருவாக்குறதுக்குமே ட்ரம்போட நிர்வாகம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்படி மத்திய கிழக்குல போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்தி கொஞ்சம் அமைதி ஏற்படுத்தி இருக்க அமெரிக்கா இன்னொரு பக்கம் வெனிசுலா நாடு மேல படையெடுக்கிறதுக்கு புது வியூகங்களை வகுத்துட்டு வர்றதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் போருக்கு அப்புறம் கடந்த சில வருஷமா எந்த நாடு மேலையும் நேரடியா படையெடுக்காம இருந்த அமெரிக்க ராணுவன்றது இப்ப வெனிசுலா மேல படையெடுக்கிறதுக்கான நகர்வுங்களை தீவிரமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு மாசமா வெனிசுலாவோட போட்டுங்களை மட்டும் குறி வச்சு குண்டு வீசி தாக்கி அழிச்சிட்டு இருந்த அமெரிக்க விமானப்படைன்றது இப்ப வெனிசுலா நாட்டுல இருந்து மத்த நாடுங்களுக்கு ஏற்றுமதி ஆயிட்டு இருந்த எண்ணெய் கப்பலையே கைப்பற்றி வெனிசுலா நாடு மேல போர் தொடுக்கிறதுக்கான நகர்வுங்களை ட்ரம்ப் தீவிரமாக்கி இருக்கிறத இது வெளிப்படையா காட்டுதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அதே சமயம் அமெரிக்கா வெனிசுலா நாடு மேல படையெடுக்காம தாமதப்படுத்துறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கிறதே உக்ரைன் போர் தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அமெரிக்காவை போல ராணுவ வல்லரசா இருக்க ரஷ்யா உக்ரைனோட போர் நடத்திக்கிட்டு இருக்கும் போது அதை பெருசா கவனிக்காம அதை அப்படியே விட்டுட்டு வெனிசுலா நாடு மேல முப்படைங்களை வச்சு ட்ரம்ப் போர் தொடுத்தாருன்னா ரஷ்ய படைங்க ஒட்டுமொத்த உக்ரைனையும் கைப்பற்றிடுவாங்க. அதோட சேர்த்து நேட்டோ நாடுங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கும் அதிகமான வாய்ப்புங்க இருக்கிறதுனால இப்ப வரைக்கும் அமெரிக்க உளவுத்துறையா இருக்க சிஐஏவோட இன்ஃபர்மேஷன்ஸ்களை கொடுக்கறது உட்பட ஆயுதங்களையும் அமெரிக்கா தான் உக்ரைனுக்கு அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெனிசுலா நாட்டோட முன்னூறு பில்லியன் பேரலுக்கு அதிகமான கச்சா எண்ணெயை கைப்பற்றி அது மூலமா அமெரிக்காவோட பொருளாதாரத்தை உச்ச கட்டத்துக்கு கொண்டு போகணும்ன்றது ட்ரம்போட திட்டமா இருக்குது. இந்த திட்டத்தை உடனடியா நடைமுறைப்படுத்தணும்னு ட்ரம்ப் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்காரு. இருந்தாலும் உக்ரைன் போர் நிறுத்தம் அவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படாதனாலதான் ட்ரம்பால இப்ப வரைக்கும் வெனிசுலாவை தாக்க முடியாம இருக்குது. இப்படியே நாள் கடத்திக்கிட்டே போனா வெனிசுலா தன்னோட ராணுவ பலத்தை பல மடங்கு அதிகமாக்குறதுக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமான ஆயுதங்களை வாங்கி ஸ்டோர் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்றதுனால அவசர அவசரமா உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு இருபத்தி எட்டு பாயிண்ட்டுங்களை அறிவிச்சிட்டு ரஷ்யாவோட தொடர்ந்து பேச்சுவார்த்தைங்களை அமெரிக்கா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உக்ரைன் நாட்டுல இப்ப ரஷ்யா கைப்பற்றி வச்சிருக்க ஏழு மாகாணங்களோட சேர்த்து இன்னும் சில பகுதிகளை கூட ரஷ்யா கிட்ட அமெரிக்கா ஒப்படைக்கும்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க.
ரஷ்யாவோட கைக்கு போகிற உக்ரைனோட மாகாணங்களை தவிர்த்துட்டு மிச்சம் இருக்கிற இடங்களை உக்ரைன் அரசாங்கமே நிர்வாகம் பண்றதுக்கும், இதோட சேர்த்து உக்ரைனோட அமெரிக்கா போட்டிருக்க கனிம வள ஒப்பந்தப்படி அந்த இடத்துல இருக்கிற கனிம வளங்கள் எல்லாத்தையும் அமெரிக்காவே எடுக்கிறதுக்கு ரஷ்யா கிட்ட ட்ரம்ப் ஒப்புதல் வாங்கியிருக்கிறதாவும் குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரஷ்ய அதிபர் புதின் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி தான் இந்த இருபத்தி எட்டு அம்ச போர் நிறுத்த திட்டத்துல உக்ரைன் நாட்டை நேட்டோல சேர்க்க மாட்டோம், அவங்க கையில அணு ஆயுதங்கள் இருக்கிறத அனுமதிக்க மாட்டோம், அதுக்கப்புறம் உக்ரைனோட ராணுவ பலத்தை பல மடங்கு குறைப்போன்றது உட்பட பல சலுகைகளை அள்ளி வீசியிருக்காரு. இதெல்லாத்த விட ஹைலைட்டா உக்ரைனோட நிலங்களை ரஷ்யா கிட்ட ஒப்படைக்கிறதுக்கும் அதுக்கு சர்வதேச அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கறதுக்குமே வழிவகை பண்ற மாதிரி தான் ட்ரம்ப் வேலை பார்த்து வச்சிருக்காரு. இதை முன் வச்சு தான் தன்னோட பிரதிநிதியா இருக்க ஸ்டீவ் விட்காஃபை நேரடியா கிரெம்ளின் மாளிகைக்கு அனுப்பி அங்க ரஷ்ய அதிபர் புதின் கிட்ட உக்ரைன் சம்பந்தமா அமெரிக்காவோட நிலைப்பாட்டை வெளிப்படையா பேசி முடிச்சிட்டாங்க. அதாவது போர் தொடங்கின காலகட்டத்தில இருந்து உக்ரைனை பாதுகாப்போம் பாதுகாப்போம்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்த அமெரிக்கா இப்ப உக்ரைன் கதையை முடிச்சு வச்சுட்டாங்கன்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்குதுங்க. என்னதான் ட்ரம்ப் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கிட்டு உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்ய அதிபர் புதின் ஒத்துக்கிட்டாலும் அந்தாண்ட பக்கம் இருக்கிற உக்ரைனும் அவங்களோட கூட்டாளியா இருக்க மேற்கத்திய நாடுங்களும் போர் நிறுத்தத்துக்கு இப்ப வரைக்கும் சம்மதிக்கலங்க. குறிப்பா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இப்ப வரைக்கும் புடிவாதமா என்ன சொல்றாருன்னா, உக்ரைன் நாட்டோட சட்டப்படி என்னால மட்டும் இல்ல யாராலையுமே எங்களோட நிலங்களை ரஷ்யா கிட்ட அதிகாரப்பூர்வமா கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது NATO நாடுங்களுக்கும் நல்லாவே தெரியும். இந்த NATO நாடுங்களோட சீஃபா இருக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்குமே நல்லாவே தெரியும். சட்டப்படியும் தர்மப்படியும் உலகத்துல எந்த ஒரு நாடும் தன்னோட நிலத்தை இன்னொரு நாட்டுக்கிட்ட தாரவாக்க மாட்டாங்க. இருந்தும் போர் நிறுத்த சாத்தியப்படணும்ன்றதுக்காக எங்களோட நிலங்களை தாரவாக்குறதுக்கு தர்ம சங்கடமான நிலைமையை ட்ரம்ப் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் உக்ரைன் தரப்பு வாதத்தை பெருசா கேட்காத ஒயிட் ஹவுஸ் ரஷ்ய அதிபர் புதினோட வாதத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு அது பிரகாரம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உக்ரைனோட பாதுகாப்புக்கும் எதிர்காலத்துக்கும் எது நல்லதோ அதை தான் நாங்க செய்வோம், என்னால அதை மீறி எதுவும் செயல்பட முடியாதுன்னு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஏற்படுறதுக்கான நகர்வுங்களை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காருங்க. இதோட சேர்த்து உக்ரைனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஐரோப்பிய நாடுங்களா இருக்க பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி இன்னும் சில நாடுங்கள்லாம் கொலிஷன் ஆஃப் வில்லிங்ன்ற பெயர்ல தனி ஒரு கூட்டணி அமைச்சு வச்சிருக்காங்க. பத்தொன்பது நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட இந்த ரஷ்ய எதிர்ப்பு கூட்டணியில Britain prime minister Keir Starmer அழைச்சார்னு நேரடியா பிரிட்டன் போயிருந்த ஜெலன்ஸ்கி அங்க பிரான்ஸ் அதிபர் Emmanuel Macron, German prime minister Merz, Keir ஸ்டாமரோட சேர்ந்து பல கட்ட மீட்டிங் நடத்தியிருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீட்டிங் முடிஞ்ச கையோட பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி இன்னும் சில நாடுங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து நேரடியா ட்ரம்ப் கிட்ட என்ன அழுத்தம் கொடுத்திருக்காங்கன்னா, உக்ரைன்ல தேர்தல் நடத்துறதோ அங்க இருக்கிற கனிம வளங்களை அமெரிக்கா எடுக்கிறதோ உக்ரைனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மத்தபடி கிரிமியா, டான்பாஸ் ரீஜன் உட்பட உக்ரைனோட கையில இருக்கக்கூடிய நிலங்களையும் ரஷ்யா கிட்ட தானா முன் வந்து கொடுக்கணும்ன்ற மாதிரி அமெரிக்கா சொல்ற அந்த விஷயத்தை மட்டும் எங்களால ஏத்துக்க முடியலன்னு ஐரோப்பிய நாடுங்க சொல்லிருக்காங்க.
ட்ரம்ப் நினைக்கிற மாதிரி உக்ரைன் போர் நிறுத்தம் அவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படாத வகையில ஐரோப்பிய நாடுங்க கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ட்ரம்ப் இப்ப குளோபல் மீடியாஸ் கிட்ட ஐரோப்பிய நாடுங்க உட்பட எல்லாருமே அதிர்ச்சி ஆகிற மாதிரி என்ன விஷயத்த பேசி வச்சிருக்காருன்னா, முன்னாள் அமெரிக்க அதிபரா இருந்த ஜோ பைடனால சர்வ சாதாரணமா தொடங்கின இந்த உக்ரைன் ரஷ்யா போருன்றது இன்னைக்கு நாளுக்கு நாள் விரிவடைஞ்சு ஐரோப்பிய நாடுங்களோட மோதல் போக்கா மாறிக்கிட்டு இருக்குது. இதை இப்படியே விட்டா அணு ஆயுத பேரழிவுன்றது சர்வ சாதாரணமா நடக்கும்ன்றதுனாலதான் இந்த போரை எப்படியாவது நிறுத்தணும்னு நானும் பல வகையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐரோப்பிய கண்டத்தையே போர்ல தள்ளி விடுற அளவுக்கு மோசமா ரொம்ப உக்கிரமா நடந்துகிட்டு இருக்க இந்த உக்ரைன் ரஷ்யா போரால உக்ரைன் ரஷ்யான்னு ரெண்டு தரப்புலையும் லட்சக்கணக்கான வீரர்கள் இறந்திருக்காங்க. இதோட சேர்த்து உக்ரைன் மக்களும் ரஷ்யாவோட ஏவுகணைகளுக்கு பலியாயிட்டு இருக்கிற சம்பவமும் தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்குது. இதுக்கு மேலையும் உக்ரைன் போரை நடக்க விடக்கூடாதுன்னு தான் ரஷ்ய அதிபர் புத்தின் கிட்ட எப்படியோ பேச்சுவார்த்தை நடத்தி நான் போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கேன். இருந்தும் ஐரோப்பிய நாடுங்க தொடர்ந்து போர் நிறுத்தம் சாத்தியப்படாத வகையில உக்ரைனை சீண்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. உக்ரைனும் போரை இன்னும் தீவிரமாக்குற விதமா ரஷ்யாவோட தலைநகரமா இருக்க மாஸ்கோ மேல அட்டாக் ட்ரோன்ஸ்களை ஏவுற அளவுக்கு மோசமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு இப்பவே வெப்பன் சப்ளைவை நான் குறைச்சிட்டு வரேன்றது ஐரோப்பிய நாடுங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் உக்ரைனுக்கு அவங்க தேவையில்லாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒழுங்கா ஒயிட் ஹவுஸும் ரஷ்யாவும் ரெடி பண்ற போர் நிறுத்தத்துக்கான அக்ரிமெண்ட்ல உக்ரைன் சைன் போடுறது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரே வழின்னு ட்ரம்ப் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காருங்க. ரஷ்யா கிட்ட ஒப்புதல் வாங்கப்பட்டிருக்க இந்த இருபத்தி எட்டு அம்ச போர் நிறுத்த திட்டமும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் காலாவதியாகாம இருக்கும். ஒருவேளை போர் நிறுத்தம் ஏற்படலைன்னா உக்ரைன் நாடு முழுக்க சீக்கிரமாவே ரஷ்யாவோட இணையுன்றத ஐரோப்பிய நாடுங்க புரிஞ்சுக்கணும். அதோட சேர்த்து போலாந்து மேல ஜெர்மனி படையெடுத்து இரண்டாம் உலக போர் எப்படி தொடங்குச்சோ அதே மாதிரியான சம்பவங்கள் ரஷ்யன் ஃபெடரேஷன் மூலமா திரும்பவும் அரங்கேறி ஐரோப்பிய கண்டத்துக்கும் ரஷ்யாவுக்கு நடுவுல மிகப்பெரிய போர் ஏற்பட்டு மூன்றாம் உலக போரே தொடங்குன்றத ஐரோப்பிய நாடுங்களா இருக்க பிரிட்டனும் பிரான்சும் புரிஞ்சுக்கணும்னு ட்ரம்ப் வெளிப்படையாவே பேசியிருக்காருங்க. ரஷ்ய அதிபர் புத்தின் கிட்ட இருந்து ஐரோப்பிய நாடுங்களை ஓரளவுக்கு தான் என்னால காப்பாற்ற முடியும். ஒருவேளை நிலைமை கைமீறி போச்சுன்னா ரஷ்யா அணு ஆயுதங்களை கையில் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு ட்ரம்ப் பேசியிருக்காருங்க. பிரெண்ட்ஸ், அமெரிக்காவோட கூட்டாளியா இருக்க ஐரோப்பிய நாடுங்களுக்கு எதிராக ட்ரம்ப் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறத பத்தி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐரோப்பிய யூனியன்ல ஐம்பதுக்கும் அதிகமான நாடுங்க இருந்தாலும் அவங்க இப்ப வரைக்கும் அமெரிக்காவை தான் சார்ந்திருக்காங்க. பொருளாதார ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் அமெரிக்காவை தவிர்த்துட்டு ஐரோப்பிய நாடுங்களால இயங்க முடியாதுங்க. முப்பத்தி ரெண்டு நாடுங்களை உறுப்பினர்களா கொண்ட NATO கூட்டமைப்புல ஐரோப்பிய நாடுங்களா பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட நிறைய நாடுங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரஷ்யாவோட போர் நடத்தணுன்றதுக்காகவே இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான சோல்ஜர்ஸுங்களை கொண்ட NATO முப்படை ராணுவத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. NATO ராணுவத்துக்குன்னு என்னதான் படைபலம் இருந்தாலும் ரஷ்யா ஒப்பிடும் போது இவங்க கிட்ட அட்வான்ஸ்டான எந்த மிசைல்ஸுங்களோ மத்த கட்டமைப்புங்களோ அமெரிக்காவை தவிர்த்துட்டு ஐரோப்பிய நாடுங்களுக்குன்னு தனியா எதுவும் கிடையாதுங்க. இந்த NATO கூட்டமைப்புல இருக்க ஐரோப்பிய நாடுங்கிட்ட தனியா எந்த ஏர் டிஃபென்ஸ் கட்டமைப்பும் பலமா இல்லைன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அமெரிக்காவோட Patriot THAAD air defence system தான் இப்ப வரைக்கும் NATO நாடுங்களா இருக்க ஐரோப்பிய நாடுங்களை பாதுகாத்துட்டு இருக்குது. அமெரிக்காவோட ஆயுத பலத்தை கட் பண்ணா ஐரோப்பிய நாடுங்களால ரஷ்யாவோட போர் நடத்தி ஜெயிக்க முடியாதுன்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்குதுங்க. இப்படி ஐரோப்பிய நாடுங்களுக்கு மிரட்டல் விடுத்த ட்ரம்ப் உக்ரைனுக்கு என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காருன்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அங்க பதவியில் இருக்கிற வரைக்கும் போர் நிறுத்தம் அவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படாதுன்றதுனால இப்ப அங்க நடந்துகிட்டு இருக்க உக்ரைன் ஆட்சியை கலைச்சிட்டு அமெரிக்காவோட கைக்கு அந்த அரசாங்கத்தை கொண்டு வந்துட்டு ரஷ்யாவோட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த ட்ரம்ப் முடிவு பண்ணிருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுச்சுவேஷன்ல ரஷ்யாவுக்கு சொந்தமான குரூடாயில் கப்பலை உக்ரைன் தாக்கி அழிச்சதுக்கு பதிலடியா இதுக்கு அடுத்ததா உக்ரைன் போருக்கே காரணமான பிரிட்டன் இப்போவும் உக்ரைன் போர் நிறுத்த சாத்தியப்படாம தொடர்ந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால சகுனி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிரிட்டன் மேல ரஷ்யா எப்ப வேணா குண்டு வீசுன்னு புதின் மிரட்டி இருக்காருங்க. வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. ஐநா சபையில நிரந்தர உறுப்பினரா இருக்க வல்லரசுங்களோட அதிபருங்க போருங்களை அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு defence geopolitics தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது All In Tamizh.